வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோயில்பட்டி டு திருநெல்வேலி நேஷ்னல் நெடுஞ்சாலையில் நாலு ஏக்கர் ரோட்டு மேலே விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோயில்பட்டி டு திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவேல இடைசேவல் பக்கத்தில் நாலு ஏக்கர் டோட்டலாக. நேஷ்னல் ஹைவே ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ கிடைக்குன்னா ஒரு நூற்றி இருபது அடி கிடைக்கும். மீதி ரெண்டு சைடில் ரோடு தான். ஒரு சைடில் வந்து ஒரு அறநூறு அடி கிடைக்கும். பின்னாடி வந்து ஒரு இரநூறு அடி கிடைக்கும். டோட்டலாக வந்து ஒரு தொள்ளாயிரம் டு தொள்ளாயிரத்து ஐம்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். மொத்தமாக மூணு சைடு வந்து ரோடு. இந்த இடத்துக்கு பிளாட் பிரிக்க கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து அருமையான இடம். டோட்டலாக நாலு ஏக்கர் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட்டு ஒன்றரை லட்சம்னு சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஒரு சென்ட்டு ஒன்றரை லட்சம். டோட்டலாக நாலு ஏக்கர் இருக்குது. இடைசேவல் பக்கத்தில் நேஷ்னல் ஹைவேல செவ்வக வடிவமாக இருக்கும். Thank you friends.